மஞ்சள் போட்டு ஆச்சா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. மஞ்சள் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. அவன்தான் அவன்தான். அண்ணே மாட்டுக்காரனே ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல்லா.
தேங்காய் நார் தூவக்கூடாதுப்பா, தேங்காய் நார் தூவக்கூடாது, தேங்காய் நார் தூவக்கூடாது,
இலங்கை தொண்டைமான் செந்தில் சும்மாவா? செந்தில் தொண்டைமான்னா சும்மாவா?
தேங்காய் நார் தூவக்கூடாது.
அருமை. மாடு வெட்டி விட்டு என்னடா ஒரு ஆட்டம், பேயாட்டம் பெசாசாட்டம் ஆடி பிடிச்சா. கந்தர்வ கோட்டை துருசு
அளவோட வெள்ளை காசு.
நாராயணசாமி மாடம் கொக்கா
இந்த மாட்டுக்கு அளவு பொன்னமராவதி அளவு வெள்ளை காசு.
பீச்சர் கண்ணமாடு.
பொன்னமராவதி அளவு வெள்ளை காசு.
சொன்னாலே நொடிக்கிறது.
இந்த மாடலை ஏன் கொண்டு வரீங்கப்பா?
கோயிலா கால சாமிடா.
ஒரே அப்படிங்க, ஒரே ஆள் அப்படிங்க.
ரவிராசாவை
மேல மாடு உள்ள நிக்குதுப்பா. அழகுடா, சூப்பர்.
அழகா அழகா அழகா.
மாடு வெற்றி பெற்றது.
நீ எங்கடா டவுசர் வாங்கின? ஆறுமை. சூப்பர் சூப்பர். பாரம்பரிய தம்பின்னு சொன்னா செல்லுடா.
மாட்டுக்காரங்க மாட்டுக்காரு.
மாடு வெட்டி விட்டு இருப்பு அஞ்சப்படி தேரமணி பக்கத்துல ஒரு ஆட்டம். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ரோடுக்குதா ரோடுக்குதா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா. மாடு வெட்டி விட்டு.
அமைச்சர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, ஒரு ரொக்க.
தூவக்கூடாது,
மாட்டுக்காரங்க வாப்பா, அமைச்சர்கிட்ட பிரைஸ் வாங்கிக்கங்க. மாட்டுக்கார மாட்டுக்கார
துணை செயலாளர் பாண்டியன் சார்பாக புதுப்பட்டி சூப்பரா வக்கீல் பாண்டியன் கொக்கா தம்பி ஒரு படி. ஐயோ தம்பி அங்கனே முடிச்சு முடிச்ச.
டை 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 நோடுடா நோடுடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுது. என்ன 6 ஆட்டு 7 ஆட்டு என்னடா அடிவத்துல முடிஞ்சிச்சா அங்கே முடிஞ்சாடா? அம்மாபட்டி இடையாத்தூர் சேகருக்கு வந்த மாதிரியா? இடையாத்தூர் சேகர் அவர்களுக்கு வந்த மாதிரி. ஆடா ஆடா டை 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 நோடுடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
இந்த மாட்டுக்கு
அடே
மாட்டுக்கார அமைச்சர் பிரைஸ் வாங்கிக்கணும்.
ராட்சசன் நினைவாக மாறியா?
தொகுதியின் செல்லப்பிள்ளை சட்டத்துறை
இடையாத்தூர் சின்னதும் சார் வந்த மாறியா? மாட்டின் பேர் கள்ளழகர்.
அழகு ஹோட்டல்
காமியா வந்துருக்கியா? இடையாத்தூரே வந்துருது. டேய் மாடு எவன் தெரியல.
அழகு ஹோட்டல் சொல்லுங்க வெள்ளிக்காசு. அழகு ஹோட்டல் சொல்ல வெள்ளிக்காசு ஒண்ணு.
மாட்டின் பேர் கள்ளழகர். கள்ள ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் சரியான ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. பிடிச்சா சைக்கிளியா? பிடிச்சா சைக்கிள். மாண்புமிகு விஜயபாஸ்கர் சி விஜயபாஸ்கர் வாங்கும் ஒரு சைக்கிளியா? முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வாங்கும் ஒரு சைக்கிள்.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள் முடியாது. பொறுங்கனே, ஒண்ணு எதையாவது பேச விடுங்க. ஏப்பா பிடிக்க ஆள் இருக்கா? ஆளுடா ஓசியில ஓட்ட அடியாய் டிக்கில ஓட்டு
அடே விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு.
பிடிச்சுக்கா. நோய் கிடக்குது, நோய் கிடக்குது.
விஜயபாஸ்கர் ஒரு சைக்கிள்,
குழம்புகளை வைக்க திருப்பதி மாடு மாடு வெற்றி பெற்றது. அது ஓ ஏடா டிக்கில ஓட்ட போட்டு போத சண்டா பாயா.
ஒரு வெள்ளி காசு.
தம்பி
மாட்டுக்காரமா
ஏமல்பட்டி அம்பலம் மாடு குளவார்பட்டி
மாட்டுக்காரர்
களமடி அழகு வீட்டுக்கு வந்த மாதிரியா? என்ன களமடியா என்னமோ எழுதியிருக்காரு. மாடு வெட்டி விட்டது. இல்ல என்ன எழுத்து?
குமாரசாமி அண்ணன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. மாட்டின் பேர் ராமு. கொஞ்சம் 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 ரொட்டேஷன் ஆகணும். அது அண்ணே அண்ணே கொடுங்க அண்ணே கொடுங்க அண்ணே இங்க அண்ணே.
அம்பாள்புரம் மாணிக்க குடும்பத்தார் சார்பாக
மாடு வெட்டி விடுறது. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. தம்பி அங்க மலவாயிரம் மாடு பிடிச்சி ஒரு ஆள் பிடி.
நொறுக்குடா, வீரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு வெட்டி விட்டது போடுப்பா. மாடு வெட்டி விட்டது.
கேட்டு கேட்டு கேட்டு.
கேட்ட சாத்தியா, கேட்ட சாத்தியா. சேர்வை முத்தையா மண்டை தினேஷ்
அண்ணா அண்ணா
விடுப்பா.
நல்லா ஆகிலும். மாடு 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 வெட்டி விட்டது அருண் சாத்தியா. மாட்டின் பேர் மருதநாயகம்.
மாடை பிடிக்காத.
ஏ கேட்ட சாத்தியா. மாவட்டம் பிபி குளம் கணேஷ் பாண்டி மாடு. அருமை அருமை. பொருள் நான் போறேன் எல்லைக்கு. அருமை மாடியா. மாடு வெட்டி விட்டது.
பெண் வாரியில் உள்ள அதிகாரிகள்.
சூப்பர். ஒரே ஆள் விட்டுறா தம்பி. மொட்டை தம்பி, கெட்ட தம்பி விட்டுறா. சூப்பர் பண்ணியா.
அழகுடா அழகுடா, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா.
விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி.
ஆகா ஆகா, அழகுடா.
அருமை அருமை. செம்ம புள்ளியா. அந்த பேர் கொடுத்து விடுங்க. அந்த பேர் கொடுங்க. எல்லாம் வீரர்களை எச்சரிக்கை.
ஆகா, அழகுடா.
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
கேட்டு.
டேய் தம்பி, டிக்கெட் வந்த மாடு.
ஆகா, அழகுடா, ஆத்தாடா, அழகுடா.
விடாத, விடாத. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
அண்ணா, நல்ல பரிசா போடுறா.
மாட்டுக்காரன்
பாத்துக்க. ஆகா ஆகா.
சூப்பரா சூப்பரா. ஒருத்த பிடிக்கல.
ஒண்ணு விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு விட்டுறாத, ரெண்டு ரெண்டு விட்டுறாத
விழா கமிட்டி அட்ரஸ் வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ரெண்டு பேரும் சொல்லிட்டு விட்டுருங்க.
விட்டுறாத.
வேகமா இருங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு
இறங்குப்பா, பாத்தாருங்க தம்பி, பாத்தாருங்க. பொள்ளாச்சி அழகப்பா மிஸ் பாண்டியன் வீட்டுக்கு வந்த மாடு இளைய
நிறையா நிறையா இன்ஸ்பெக்டர் சென்ட் எங்க இருக்கீங்க?
அழகா
நிறையா
மாடு வெற்றி பெற்றது. அழகா டேய், சூப்பரா சூப்பரா அழகா மாடு வெற்றி பெற்றது. அழகா அருமடா மாடு வெற்றி பெற்றது.
மிராஸ் முருகேஷ் வழங்கும் ஒரு அண்டா.
தமிழரசு நந்தவனம் அருமா.
ஆஹா, அழகுடா அழகுடா.
இடையாத்தூர் துணைத் தலைவர் கொண்ட மாயா. சூப்பர் சூப்பர். அருமை அருமை. நோடிக்கை இருக்குதா, நோடிக்கை இருக்குதா வீரர்களை. மாடு
இடையாத்தூர் துணை தலைவர் அருண் வீட்டுக்கு வந்த மாடு.
யாரும்
ஆத்தாரத்துக்கு என்னடா மாடா வேறணும்பா.
யாரும் மஞ்சள் தூக்கி போடாதீங்க.
டேய் அனல் பறக்குதா.
இப்ப மஞ்சள் தூக்கி போட்டு விளையாட
டேய் அதிகாரி சொல்றாங்க, அதிகாரி சொல்றது கேளுங்க. தயவுசெய்து மஞ்சள் ஆகி போறாங்க.
கட்டக்குட்டை மாடு.
மாடு வெட்டி விடுறது.
நாலு வீசாதீங்கப்பா.
அடே பிரைஸ் அவங்க சொல்றதானே
மாட்டின் உரிமையாளர் நீங்க.
அண்ணா அண்ணா, டிரைவர் சங்கரி ஒரு கிரைண்டர் போட்டுருந்தா. டிரைவர் சங்கரி வழங்கும் ஒரு அண்ணா கிரைண்டர் போட்டுருந்தா.
பாருங்க. அப்படி கொடுக்காதீங்க. அந்தந்த மாடுக்கு தான் கொடுக்கணும். ஆய்பட்டி காரக்கோணர் காலை முத்து மீனாண்டி மெடிக்கல் இடைப்பட்டி மாடு வெட்டி விடுது. புரிஞ்சுக்க புள்ளடியா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மதுரை அச்சம் தவிர நண்பர்கள் DSP Lily grace.
ஒரு ஆள் அழகா.
Tie tie super super. ஆறுமடா வெள்ள புல்லட்டு. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
இடையப்பட்டி பழனியப்பன் வழங்கும் ஒரு அண்டா. இடையப்பட்டி பழனியப்பன் வழங்கும் ஒரு அண்டா.
கன்னியாகுமரி முருகேசன் மாடு.
ரொக்க பரிசு பரிசு மரம் கொட்டுது. ஆறுமடா ஆறுமடா ஒரு ஆளு ஒரு ஆளு ஆறு ஆறுடா நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. தம்பி சிலம்பு சிலம்பு சுத்தி போய் சிலம்பு.
இந்திரா பால் வாங்கி
எச்சரிக்கை. தம்பி எம்ஜிஆர் எல்லாத்துக்கும் பயமா இருக்கு. அப்புறம் எம்ஜிஆர் கூட சிங்கார மாடு ஐநா இடையப்பட்டி முருகேசன் விடுக்கிற மாடு. Super super super. ஆறுமா மாடியா ஆறுமா மாடு. Super super. மாடு வெற்றி பெற்றது. ஓடுற எந்த குருன்னு ஏனு
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளிக்காசு.
ஆனா பொன்மாசு ஒரு கட்டிலு, பொன்மாசு
புதுகை எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
பொன்மாசு
அண்ணே கட்டு வாங்கி போங்க. அண்ணே மாட்டுக்காரருக்கு கட்டு வாங்கி போங்க.
நாகப்பட்டி முருகேஷ் மாட்டுக்கு போயிடுச்சு. அழகு ஹோட்டல் சார்பா அண்ணன்
ராமகிருஷ்ணன் மாட்டின் பேர் அழகர் தம்பி.
அண்ணா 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 இறக்குண்ணா அண்ணா.
மேட்டு திரு
அண்ணா மேட்டு சார்பா வந்த மாடு, மேட்டு சார்பா வந்த மாடு,
தம்பி தம்பி டிரான்ஸ்பர்
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வெள்ளி காசு ஒண்ணு.
சார்பா வந்த மாடு, ஆண்டிச்சாமி கோயில்காலு ஒரு ஆளு,
புதுக்கோட்டை நாலு மோட்டார்ஸ் மாட்டை பிடிச்சா 1 லட்சம்னு சொல்லியிருக்காரு.
ஒரு ஆளு,
இதுல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இதுல இருக்கிறதா பணம். தம்பி
அண்ணா ஒரு ஆளு. அண்ணா மேட்டு சார்பா வந்த மாடு.
புதுக்கோட்டை கூட நாலு மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சம்னு சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறதா பணம். நாங்க ஒரு படி
அண்ணா ஒரு ஆளு.
மாட்டை கட்டினால் குடிகாரருக்கு 10,000 அந்த ஜெயராமன் வழங்குகிறார். மாட்டை கட்டினால்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அண்ணா எனக்கு ஒரு 10,000.
ஆறு ஆறு ஆறு.
அண்ணா ஜெயராமன் எனக்கு ஒரு 10,000
மாட்டை
பிடிக்க ஆள் இருக்கா?
கொடுத்தாரு.
மாட்டை கட்டினால் அந்த ஜெயராமன் 10,000 ரூபா.
அண்ணா ஒரு ஆளு. தம்பி ஒரு ஆளுப்பா.
பிடிக்க ஆள் இருக்கா? ஐயப்பா வர வர வர.
அழகுடா அழகுடா.
வெள்ளி காசு ஒண்ணு.
எந்த பவர் 1.5 டன் இருக்குடா.
மாட்டுக்காரரு
1.5 டன் இருக்கு. ஒன்றை தில்லுடா வாடா. ஒன்றை தில்லுடா வாடா. கடல இருக்கிறது முத்து. காலைய பிடிச்சா கெத்துடா. பிடிச்சு பாரா. ஆள் இருக்கா? மாடு
மேலத்தெரு தொழிலாளர்கள் சார்பா வந்த மாடு ஆண்டிச்சாமி கோயில்கால கொடுத்தா போல ஜெயராமன் எனக்கு 10,000,
ஆண்டிசாமி கோயிலுக்காக டிரான்ஸ்பாரம்.
ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு பேர் வச்சதே நான் தான். டிரான்ஸ்பாரம் தொட்டா அடிக்கிறேன்.
முடிஞ்சா பிடிச்சார் ஒரு ஆளு.
வெள்ளி காசு ஒண்ணு. அந்த
ஒரு வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டதுப்பா.
அழகு ஹோட்டல் வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டது.
ஏப்பா
ஆத்தா ஓடா ஓடா டேய் ஓடா ஓடா ஓசியில ஓட்ட டேய். அங்க டேய் ஊதா தட்டா டேய். அவங்க ஊதா தட்டுறேன். ஊதா ஆத்தி முத்து தம்பி எச்சரிக்கை. ஆத்தி கால் அடி விட்டு போச்சா. போ மெதுவா போ.
ஏய் ஏய்
மாட்டை இழுத்து ஏய் ஏன்டா இந்த தத்தை எடுக்கிறீங்களா?
ஏய் தூக்கி போடாத, மஞ்சள்
ஏறு.
ஏப்பா
அழுதாத, மஞ்சள் தூக்கி போடாத.
ஐயா தம்பி தம்பி மாட்டை இழுத்து விடா, அதிகாரி பார்த்துட்டே இருக்காங்க. தயவு செய்து சும்மா இருங்க.
டாடா ஏசி உள்ள வந்து வாங்க, மாற வைங்க.
அந்த மாடை விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, மாடை விரட்டி விடுங்க, மாடை விரட்டி விடுங்க வெளியில.
ஏய் இங்க பாரு தம்பி, காவல்துறையை விட்டு உள்ள பிடிச்சு போட சொல்லி வந்துருக்கா.
தம்பி விரட்டி விடுங்க, லேட் பண்ணாதீங்க, விரட்டி விடுங்க.
விளையாட்டு பண்றியா? இதை விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறியா நீ?
கார்த்திக் வீட்டுக்கு வந்து மாடு.
விஜயபாஸ்கர் ஐயா அவர்களால் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
தம்பி விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடு. அம்மாவுக்கு காந்தாதா வம்சம் ரொக்க பரிசு.
ஒரு சிறப்பு ரொக்க பரிசு.
அழகா
ஒரே ஆள்தான்.
வாங்க, அந்த மாட்டுக்காரர் வாங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. இங்க பிரைஸ் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச பாரு. ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு.
அழகா தம்பி அந்த பையன் செல்ல மாடு வெட்டி விடு தம்பி.
ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
அவன் நம்பர் இங்க வா. பாபா மின்னல் மாடு வெட்டி விடுது.
ஒரு கடைசி மாடு.
கணேஷ் மாடு இந்த பேச்சு கணேஷ் மாடு துபாய் கோயில் மாடு சிட்டுக்குருவி மாடியா மாடு வெட்டி விடுது.
யாராவது ஒரு ஆள் பிடிங்க.
மாறி மாடு அழகா மாடு வெட்டி விடுது. என்ன ஒரு வேகம். நீலமே கோண மாடு நொடிசாய் மாடு ஒரு வெள்ளி காசு. பொன்னமராவதி நட்சத்திர ஒரு வெள்ளி காசு மாடு ஜெயிச்சிருச்சு. வெள்ளி காசு குடும்பத்தார் கோலாப்பட்டி பெருமாள் புடாரி மாடு. சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விட்டது.
அரிசி சாவகாம்பை வழங்க ஒரு அரிசி கொடுத்த கோயில் மாட்டுக்கு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை.
சேரப்பா வீர தமிழச்சிக்கு ஆர் ரவிச்சந்திரன் ஒரு பட்டு சேலை. கையில விடுறா.
வீர தமிழச்சிக்கு பட்டு புடவை பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
புலவாய்ப்பட்டி சக்தி விநாயகர் குரூப் சார்பா ஒரு சிறப்பு பரிசு. ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்க ஒரு பட்டு சேலை பரிசுப்பா.
வெற்றி கொம்ப முடியாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்க
ஒரே அப்படி வார்பட்டு மணீஸ்வரர் மாடு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வார்பட்டு மாடா கோக்கா ஆச்சாடா விட்டாத. ஆறுமப்படி ஆறுமப்படி
மாடு தொடர்ந்து கயிறோட வருது.
மாடு பிடி மாடு. வியாபாரி ராம்ராஜ் மாடு. மாட்டின் பேர் கதிர். விட்றா தம்பி, தம்பி விட்றாங்க. ஒரு சுத்து சுத்திருக்கீங்க, ரெண்டு சுத்து சுத்தியாச்சு. விட்றாங்க தம்பி, விட்றாங்க தம்பி. அருமை. மூணு சுத்து சுத்திட்டாரு. ஒழுங்குனா மாடு பிடி மாடு. ஏன் ஒரு அரை சுத்து சேர்த்து சுத்தட்டுமே, சும்மா இருக்க தயவு செய்து. எல்லாரும் பாலாஜி மாடு. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
அப்படி போடு, அப்படி போடு. ஆறு மாடு.
மாடுக்கார என்னடா செஞ்ச?
வருகிற கலைக்கு தீபக் வழங்கும்
மாடு வெட்டி விட்டது.
வெள்ளையன் வெள்ளை ஒரு சார்பா
பேர் மருது குமாரப்பட்டி பாண்டிமுருகன் மாடு. மாடு வெட்டி விட்டது.
சட்டத்துறை
தம்பி இந்த மாடு
டேய் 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 டேய்.
என்னடா மாடு வைக்கிறீங்க? டேய் தம்பி, இப்படி 45 ரூபாய் கேட்டா எப்படிடா?
ஒரு கட்டில்.
பிரேம் மாட்டுக்கு வெள்ளி காசு அழகு ஓட்டம்
டை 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 மாடு வெட்டி விட்டது.
ஆர் ரவிச்சந்திரன் இளையபட்டி வழங்கும் ஒரு கட்டில்.
மாட்டுக்கார வாப்பா.
டேய் விட மாட்டாங்க. ஆனா டை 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 ஐயா சந்தோஷம் பாரு, அவனுக்கு சந்தோஷம் பாரு. வாய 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 அண்டா வாங்கி போய. கரும்பூர் கோயில் மாடியா குளவாய்ப்பட்டி சண்டியடா, குளவாய்ப்பட்டி சண்டியடா, சண்டியனாலும் செல்லும்டா. 1.5 கிலோமீட்டருக்கு மேல யாரு ஆளுடா. சூப்பர் சூப்பர்.
பொன்னமராவதி அழகு ஓட்டம் சார்பாக சதீஷ் யாதவுக்கு வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டது. ஆச்சடா டை ஒரு ஆள் பிள்ளை. ஏடா அவன் பிடிச்சிக்க மாட்டேன். ஏதோ என்ன பண்ற? இருடா, சும்மா இருண்ணே. என்ன நீ பேசுற மாதிரி இல்லனே. மாடு பிடி மாடு என்ன முதல் போகுது? அவசரப்பட்டுட்ட. கண்ணங்குடி ஏஆர் தர்மதுரை பாண்டார் மாடு. அரோகரா அரோகரா தூக்கி போட்டு முழுகி போட்டு போயிடுச்சு. அரோகரா மாடு. அப்பா பேண்ட் கிழிஞ்சு போச்சு, போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு போச்சு. வீரர்களே எச்சரிக்கை. பார்த்து தம்பி, எச்சரிக்கை இருக்கிறீங்களா?
இந்த மாட்டை கட்டா வெள்ளி காசு ஒண்ணு.
இந்த மாட்டை கட்ட வெளிக்காச்சு.
வெள்ளி காசு அழகு ஓட்டம் சார்பா வெள்ளி காசு.
என்ன எல்லா மாடுமே போயிடுச்சுப்பா. போப்பா, எங்க வாங்கிக்கிறது
தம்பி அந்த பையனை கூட்டி பாரு. நீ பேண்ட்
ப்ளூ கலர் பேண்ட் எமர்ஜென்சி கேட்ல வெளில போங்க, போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க.
தம்பி? டோக்கன் வருமுனே போயிடுது மாடு. இது எந்த ஊர் மாடுப்பா? தேரணி மலம்பட்டி மாட்டின் பேர் ராமு. தேரணி மலம்பட்டி மலசாமி மாடு. காலை கிட்டி விடக்கூடாது. ஒரு ஆள் பிடி விட்டுறாத, விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாத. ஆறுமே ஆறுமே மாடு வெட்டி விட்டுறது. பிஏ ஜெகதீஷ் அவர்களுக்கு வந்த மாடு உள்ளூர் வனத்துறை புகழ் மாடு. மாடு வெட்டி விடுறது. அண்ணா வாங்க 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 தலைவர், வணக்கம் வணக்கம் வாங்க. சரி சரி. மாடு தம்பி விட்டுறாங்க தம்பி,
தம்பி
உன்னை தூக்க முடியாத மாடு கொஞ்சம் பொறுப்பா. மாடு பிடி மாடு. மேட்டுப்படி சேர்மன் பல்வேறு மாடு. சரிங்க சரி தலைவர், சரி தலைவர். மாடு வெட்டி விடுறது. வந்த மாடு கோயில்பட்டி பெயிண்டர் பிரபார் மாடியா. சூப்பர் மாடு புரிஞ்சுக்க. மாடு
அழகா அடடா.
அழகா அழகர் மாட்டுக்கு அழகு ஓட்டம் சார்பாக வெள்ளை காசு. மனோஜ் மாடு. மாட்டின் பேர் விக்ரம். ஒரு படி ஒரு படி. டை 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 சூப்பர் டை. நோடுங்களா நோடுங்களா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது.
வருகிற காலக்கே மாண்புமிகு சட்டசபை அமைச்சர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தொட்டுப்பா. அழகா அழகா ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. தொண்டி மாடு மாடு வெட்டி விட்டது.
ஆனா அமைச்சர்
சாமக்காரன் குழு வினோத் மாடு சூப்பர். விட்றா தம்பி. அழகா மாடு வெட்டி விட்டது.
கையோட விடாதீங்க, கையோட வெட்டி விடுங்க.
சார் தூக்கி போட்டு டிஎன் 55 கைதியா. அழகா அழகா தம்பி சந்தோஷமா மாடு வெட்டி விட்டது. மாடு சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத. மாடு வெட்டி விட்டது, விட்டுருப்பா.
வருகின்ற காலைக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
Super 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 super.
அழகா அழகா
நோடுக்குதா நோடுக்குதா நோடுக்குதா. ஆறு ஏய்.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஆமா, மாடு வெட்டி விட்டது. தம்பிகள் பாண்டி மாடு. Super super super. ஆறு மாடு வெட்டி விட்டது.
ஒரு பரிசு கொடுத்துருங்க. அந்த மாடுக்கு ஒரு பரிசு.
அண்ணா நல்ல பரிசு போன மாடுக்கு நல்ல பரிசா போட்டுருங்க. அண்ணா நேரமா நல்ல பரிசா போட்டுருங்க.
குடிக்க
தங்க காசு ஒரு ஆளு.
கை குடிச்சினாலே ஸ்டைலு. ஒரு ஆறு அப்பா இந்த மாதிரி
இங்க வாமா.
சுனாமி சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
வெட்டி விட்டது. போலீஸ் புண்ணியம் முடிச்ச மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி போனதா என் முடியெல்லாம் செல்லாத விடு. எங்க போய் பிடிக்கிற மாட்டான்? தொட்டுக்கிட்டுலாம் போனா செல்லாத தம்பி. சரவணத்துக்கு அதுக்கு வேலை இல்லை.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எம்எம்ஆர் அண்ணன் அவர்களை வருக வருக.
மாடு மாட்டின் பேர் ராகான். விட்றா தம்பி. ஒண்ணு விட்றா தம்பி. அருமையான படி விட்றாங்க. விட்றாதா போடா. தொடைய தட்டா பாரு. தமிழனுக்கே இருக்க திமிருதான். தொடைய தட்டா கொஞ்சம் மாட்டுக்காரு.
ஆனா கடைசி மாடு, இந்த பேருக்கு கடைசி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
ஆமா. டேய், அங்க போய் பிடிக்க கூடாது தம்பி. எங்க போய் போய் மாடு கட்டா என்னத்துக்கு தாண்டி கட்டா என்ன அர்த்தமா பேசுறீங்க? நீ நிக்கிறது அங்க போய் திருமணம் பண்ண கேட்டா அப்படி கட்டு. அழகு விட்டுறாத விட்டுறாத. நோடுடா. மாடு வெட்டி விட்டுறது. டேய், நீ என் தலையில ஏறி உட்கார்றா. நீ பண்ற கொடுமை. அழகுடா. Tie tie tie. Super super super. ஏய், அங்கெல்லாம் போய் கட்டாத விடு. அங்கெல்லாம் கட்டாங்க விடுப்பா. மாடு வெட்டி விட்டுறது. ஆண்டகுளம் வேறு நினைவாக குடிச்சிங்களா? Super super.
Super சூப்பர்யா.
அழகா அழகா சார்பாக ஒரு அண்டா.
மாடு டை டை டை. சூப்பரா சூப்பரா. அருமை மாடியா.
வெள்ளி
மாடு வெட்டி விட்டது. ஓசியே ஓட்ட போட்டு போயிடுச்சா? நயன்தாரா எங்கடா மாடு வளர்த்தாங்க? போடாடா. ஏய், என்னடா 1.5 கிலோ மாடு? தம்பி, கட்டைப்பட்டி நடிகை திரிசா நயன்தாரா வளர்த்தோட மாடு பிடிச்சாங்க. இந்த பேரு அக்கிரமத்தை பத்தியா தம்பி? விட்டுறாங்க. ஒரு ஆள் பிடி விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விடுறது.
செந்தில் ஆரை வழங்கும் ஒரு அண்டா. செந்தில் ஆரை வழங்கும் ஒரு அண்டா.
ஆறு பட்டி மணீஸ்வரர் மாடு.
வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
பொன்னையப்பட்டி அப்ப மாடுப்பா. பொன்னையப்பட்டி அப்ப மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி ராமன் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா. ராஜா குரூப் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
அறிவில்ல.
தம்பி கொம்ப பிடிக்காம முடியும் தம்பி.
அழகா விட்டாத விட்டாத அழகா அருமைடா விட்டாத விட்டாத.
மாடு சூப்பரு. மாடு புடி வீரர் சூப்பரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரன் அவன் அருமடா அருமடா அருமடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஜல்லிக்கட்டு நாயகன் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா விஜயபாஸ்கர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாடு தேவரம்மாப்பட்டி
பட்டி மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரே ஆள், ஒரே ஆள். ஆ, அதான் மாட்டுக்காரங்க வாங்கிக்கலாம்.
வாங்க, மாட்டுக்காரர் வாங்க தம்பி. முன்னாள் அமைச்சர்.
ஒரே ஆள்பா.
ஆறுமடா ஆறுமை அருமை அழகா மாடு வெற்றி பெற்றது.
விட்டுறாத,
சூப்பர் ரோசா குழுங்குது. ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது.
அழகா. ஜல்லிக்கட்டு நாயகன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் ஒரு சிறப்பு ரத்த பரிசு வாங்கி.
கணேச நினைவாக ஆண்டாளூர் ராகுல் மாடு வெற்றி பெற்றது. இடையாத்தூர் வடிவேல்.
பணம் இருக்கு. மாடு திரும்பணுமா?
மாடு திரும்பிட்டாங்க.
மாடு திரும்பலப்பா.
மாடு திரும்ப
மாடு திரும்பல, மாடு திரும்பல, மாடு திரும்பின பிறகு கட்ட சொன்னான். மாடு திரும்பின பிறகு கட்ட.
மாடு திரும்ப கட்டணும் தம்பி. மாடு திரும்ப கட்டணும், இப்படி கட்டக்கூடாது.
எப்பா அதை விட்டுரு, விட்டுரு, அதை விட்டுரு, அதெல்லாம் விடாது. இல்ல.
செட்டியாப்பட்டி டீ கடை கே கணேசன்.
அழகா விட்டு, அழகா அழகா விட்டுறாத.
அமைச்சர்
தம்பி
கட்டலோடு நிக்காதீங்க உள்ள.
தம்பி வெளியே வந்த பின்னாலே கட்டணும். அருமை அருமை அருமை.
அமைச்சர் வழங்க ஒரு வெள்ளி காசு, ஒரு ரொக்க பரிசு.
மாட்டுக்கார மாட்டுக்கார.
சின்ன அவர்களுக்கு வந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் செல்குடி மோகன் கவுண்டர் சார்பாக சார் சார் வீரர்களே எத்திரிக்கு மோட்டத்தனமா பயன்படாத மாடு.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பிரைஸ்.
ஆத்தி ஆளும் பெருசு, மாட்டுக்காரரும் பெருசு. தொழிலதிபர் BKV Kumaraswamy புகழ் அக்கடை பிரஸ் மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாட்டு வேகமா.
வெளியே வந்த கட்டு. அழகா அருமை அருமை. மாடு குடி மாடு, நல்ல மாடு. மாடு ஏமாந்துருச்சு.
கேட்டை க்ளோஸ் பண்ண,
காரையூர் ஏஎஸ் நவா சார்பாக வந்த மாடு திருவப்பூர் முரளி பிரதர்ஸ் பெருமாள்பட்டி சரத் பாண்டியன் மாடு.
கேட்டை க்ளோஸ் பண்ண, கேட்டை க்ளோஸ் பண்ண, கேட்டை க்ளோஸ் பண்ணிக்க, கேட்டை க்ளோஸ் பண்ணிக்க.
கேட்ட க்ளோஸ் பண்ணியா? சரியான மாடியா? சரியான மாடா? ஏய், கை தட்டா, கை தட்டா, கை தட்டா. அழகா அழகா அழகா.
அழகா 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 ஆகா ஆகா.
ஏய், கோடி ரூபாய் கொடுத்தா இந்த அழகா பார்க்க முடியுமா? தமிழ் ஆறு மணி சூப்பரா மாடு வளர்ந்துருக்கேனே.
அண்ணா
நீதான் மனுஷன், நீதான் மனுஷன்.
உள்ளது நல்ல பிரைஸா ஓடுறோம்டா, உள்ளது நல்ல பிரைஸா ஓடுறோம்டா.
காரூர் ஏகே நவா சார்பாக வந்த மாடு முரளி பிரதர்ஸ் பெருமாள்பட்டி சரத் பாண்டிய மாடு.
ஏய்,
இப்படி ஒரு மாடு நான் பார்க்கலப்பா.
அண்ணா கைத்தால பிடிங்க, மாடு ஏறுறான்.
அருமை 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 வளர்ப்புயா. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த கண்காட்சி நாங்க பார்க்க கொடுத்து வந்திருக்குமே. அது இடையாத்தோடு தான் பார்த்திருக்கணும். CSR brothers மாடு. விட்டுறாத, ஒரு ஆள் விட்டுறாத. ஆயா டை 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 ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
அருமா அருமா மாடு மாடு.
அருமை அருமை அருமை. நல்ல மாடு. மாடு பிடி மாடு தம்பி. குளோலைப்பட்டி கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்த மாடு. பேப்பர் குளோஸ் என்ன விட்டுறாத. ஆயா மாடு வெட்டி விட்டுறது. மதுரை.